எது தேவைப்படுது? இப்போ நீங்கள் சயின்ஸ் டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு மனிதன் பிறரை வாழ்விப்பதற்கு எத்தனையோ காரியங்கள் பண்ணலாம். நான் லண்டன் போயிருந்தேன். அப்போ திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த லண்டனில் ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கே எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு குடும்பம் வந்து என்னை பார்க்க வருவார்கள், மற்றபடி வேற யாரும் பார்க்க வர மாட்டாங்க இல்லையா. நான் இப்போ பிரமிச்சு போனேன். ஒருத்தர் திடீர்னு வந்தார், வந்து ஒரு பொக்கே கொடுத்தார், அப்புறம் ஆப்பிள் கொடுத்தார். எல்லாம் கொடுத்துட்டு என் பேரை கஷ்டப்பட்டு அவர் இப்படி படிச்சுட்டு இப்படி கூட்டி இப்படிலாம் பேர் படிச்சுட்டு நான் உங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு வாழ்த்துறேன் அப்படின்னார். உட்காருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரு அப்படின்னு. நான் உங்களுக்கு யாரும் இல்லை, நீங்களும் எனக்கு நீங்களும் எனக்கு யாரும் இல்லை, ஆனாலும் நான் ஒரு கடமை வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து யாராவது இப்படி திடீர்னு வந்து இங்கே அட்மிட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம் இருக்கும். மற்ற இடங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டா எல்லாரும் வந்து வந்து பார்ப்பாங்க, ஒரு தெம்பு இருக்கும், தன்னை வந்து பத்து பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு தெம்பு இருக்கும். வெளிநாட்டுக்கு போன இடத்துல இது மாதிரி யாராவது அட்மிட் ஆயிட்டாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. நீங்க வெளிநாட்டிலேருந்து வந்து இங்க அட்மிட் ஆயிருக்கிறீங்க, ரிஜிஸ்டர்ல எழுதி வச்சிருந்தாங்க, அப்படி உங்களை வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு தெம்பா இருக்குமேங்கிறதுக்காக நான் வந்து பார்த்தேன். உங்களுக்கு மனசுல ஒரு தெம்பு இருக்கும், நம்ம பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க, நீ சௌக்கியமானு கேட்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நான் டெய்லி வருவேன், நீங்க இருக்கிற போது டெய்லி நான் இங்க வந்து உங்களை பார்ப்பேன் அப்படின்னு. அவர் யாருன்னே தெரியாது. ஆனா நான் ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில இருந்தேன், ஒரு வாரம் வந்து என்ன பார்த்துட்டு போனார். முதல் நாள் தான் ஆப்பிள் கொடுத்தார், டெய்லி கொடுப்பாரா? ஆனா வந்து பார்த்தது ஆப்பிளை விட சந்தோஷமான விஷயம் என்னன்னா, முன்ன பின்ன தெரியாத இடத்துல நீ சௌக்கியமா நம்மளை கேட்கறதுக்கு ஒருத்தர் வராருன்னா, இப்ப அவர் என்ன பெருசா பண்ணிட்டாரு? ஒன்னும் பண்ணல, வந்து கையை பிடிச்சி எதம்மா நீங்க சீக்கிரமா சௌகரியம் ஆயிடுவீங்க, கடவுள் உங்களுக்கு உதவியா இருப்பாரு, டெஃபினட்டா கடவுள் உங்க பக்கம் இருக்காரு, கவலைப்படாதீங்க. அப்படி வேற என்ன வேணும்? இப்ப கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபாய் தான் கொடுக்கணுமா? அவர் எனக்கு கொடுத்த நம்பிக்கை, அவர் எனக்கு கொடுத்த வாழ்க்கை, அவர் எனக்கு கொடுத்த உற்சாகம், அது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு நோயிலிருந்து மீண்டு எழுவதற்கு தேவை நம்பிக்கை தானே சார். ஒரு ஆங்கில சிறுகதை ஒண்ணு, ரொம்ப அருமையான ஒரு சிறுகதை. நிமோனியா காய்ச்சல் வந்து ஒருத்தன் படுத்திருப்பான். அவனுக்கு ஒரு நண்பன் குடிகாரன், நல்ல ஓவியன். ஆனா அவன் எப்ப பார்த்தாலும் குடிச்சுட்டு சுத்திக்கிட்டு இருப்பான், படமும் வரைய மாட்டான். நான் அமர ஓவியம் வரைய போறேன், அமர ஓவியம் வரைய போறேன், ஒரே ஒரு ஓவியம் வரைவேன், அது உலகமே பிரமிக்கும்படியா வரைவேன்னு சொல்லிக்கிட்டே திரிவான், குடிச்சுக்கிட்டே வீணாக்குவான். இந்த நண்பன் ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறவன் பாருங்க, ஜன்னல் வழியா அப்படி மேல பார்ப்பான், ஒரு மணி பிளான்ட், ஒரு கொடி இப்படி மேல போயிருக்கும். தினம் ஒவ்வொரு இலையா அந்த பனிக்காலத்துல உதிர்ந்துகிட்டு இருக்கும், ஒவ்வொரு இலையா கீழே உதிர்ந்துகிட்டே இருக்கும். மிச்சம் அதுல ஒரே ஒரு இலை நிற்கும் அந்த அந்த மணி பிளான்ட்ல. இந்த குடிகார பையன் பார்க்க வரும்போது இவன் சொல்லுவான், நான் நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு. ஏன் இப்படி சொல்ற, நாளைக்கு நீ செத்துருவேன்னு ஏன் சொல்ற அப்படின்னு. இல்லை, நான் கணக்கு வச்சிருக்கிறேன், அதுல ஒவ்வொரு இலையா உதிர உதிர என் வாழ்நாள் உதிருது, இன்னும் ஒரே ஒரு இலை தான் இருக்கு, அந்த இலை எப்ப விழுதோ அப்ப நான் கண்டிப்பா இறந்து போயிடுவேன் அப்படிங்கிறான். ஆஹா, நீ சாக மாட்ட, நீ சாக மாட்ட அப்படின்னு.
மறுநாள் பார்த்தா இவன் எந்திரிச்ச உடனே ஜன்னல் வழியா அதை பார்க்கறான், அந்த இலை இருக்கா அப்படின்னு. இருக்கு. பாடா, அப்ப எனக்கு இன்னைக்கு உயிர் இருக்கு. அடுத்த நாளே எந்திரிச்சு பார்க்கறான், அந்த இலை இருக்கு. ஆஹா பரவாயில்ல இலை இருக்கு, அப்ப நான் தேறிடுவேன். ஒரு மூணு நாள் ஆச்சு. அப்புறம் யோசிக்கிறான், அந்த குடியார பையன் நம்மளை தினம் வந்து பார்க்க வருவானே, அவனை காணுமேனு மெதுவா வேற ஒருத்தரை விட்டு விசாரிச்சு பார்த்தா அவன் செத்துட்டான். எப்படிடா செத்தான்னா, ராத்திரி முழுக்க அந்த சவுத்து மேல ஏறி அந்த இலை விழுந்துட்டாலும் இலை இருக்கிற மாதிரி ஒரு பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த இலை மாதிரியே ஒரு பெயிண்டிங் பண்ணி வச்சுட்டு அவன் செத்து போயிட்டான். அந்த பனியில நின்னதுனால அந்த இலை அங்க இருக்குதுங்கிற நம்பிக்கையில இவன் பழச்சி எழுச்சிட்டான். அவன் அமர ஓவியம் வரைஞ்சிட்டானா இல்லையா? இந்த உலகத்துல வரைய முடியாத மிகப்பெரிய அமர ஓவியத்தை வரைஞ்சிட்டானா இல்லையா? அவன் என்ன கொடுத்தான்? வெறும் நம்பிக்கை கொடுத்தான். நீ வாழ முடியுங்கிற நம்பிக்கையை அவன் கொடுத்தான். பொண்ணு தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, பொருள் தான் கொடுக்கணுங்கிறது இல்லை. ஒரு நோய்வாய்ப்பட்டவனுக்கு ஆறுதலான அந்த விசிட், அவனுக்கு ஒரு வார்த்தை, அவனுக்கான பிரேயர், அவனுடைய கையை இறுக்கி பிடிக்கிற அன்பு, நட்பு, அதுவே ஒரு மிகப்பெரிய உதவி இல்லையா? அந்த உதவி அப்ப என்ன முடியுமோ அதை கொடுக்கறதுக்கு நாம நேரத்தை கொடுக்கலாம். நான் உதவும் கரங்கள் போயிருந்தேன். அப்போ வித்யாகர் என்ற ஒரு வார்த்தை சொன்னார், இங்க எங்களுக்கு இப்ப பணத்துக்கு பிரச்சனை இல்லை சார், நிறைய நல்ல உள்ளங்கள் பணம் கொடுத்துட்றாங்க. ஆனா இந்த குழந்தைகள்லாம் இருக்கு பாருங்க, ஆறு மாசத்து குழந்தை, ஒரு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, இவங்களுக்கு எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, குழந்தைக்கு விளையாடணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்போ அதுங்களை தூக்கி கொஞ்சணும், யாராவது அணைக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு பந்து உருட்டணும். நான் வேற ஒன்றும் சொல்லலை, ரிட்டையர்ட் ஆயிட்டு எவ்வளோ பேர் வீட்டில் சும்மா உட்காந்துருக்குறாங்க. அவங்க யாராவது வந்து டென் டு ஃபைவ் இந்த குழந்தைங்களோட விளையாடிட்டு போனா என் குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், பத்தாயிரம் கொடுக்க வேண்டாம், பதினஞ்சாயிரம் கொடுக்க வேண்டாம். கா இல்லை என்னன்னா, வயசானவங்க சிலர் வீட்டில் உட்காந்து புலம்புவாங்க, என் பேரன் அமெரிக்காவில் இருக்கிறான், அங்கே என்ன பண்றானோ, அவன் அமெரிக்காவில் சாப்பிட்டானோ சாப்பிடலையோ, அவன் அம்மா வேலைக்கு வேற போறான், அவன் சாப்பிட்டுருப்பானோ சாப்பிட மாட்டானோ. இப்படி அமெரிக்கால கண்ணுக்கு தெரியாம இருக்கிற பேரன் சாப்பிட்டானான்னு கவலைப்படுறதை நிறுத்திட்டு உதவும் கரங்கள்ல வந்து அங்க இருக்கிற பேரனுக்கு ஒரு பொம்மையை வச்சு அரை மணி நேரம் விளையாட்டு காட்டினா பேரனோட இருந்த திருப்தி பாட்டிக்கும் இருக்கும், பாட்டியோட இருந்த திருப்தி பேரனுக்கும் இருக்குமே. அவங்க வேற ஒண்ணும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஒரு சர்வீஸுக்கு அப்படி போய் பண்ணிட்டு வரலாமே, தன்னுடைய காரியத்தை பயனுடையதா பண்ணலாமே. பணம் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அன்பு காட்டலாமே, எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ பணம் கொடுப்பது மட்டுமே அறம் என்கிற எண்ணம் அல்ல, நேரம் ஒதுக்குவது, சர்வீஸ் மென்டாலிட்டி. நிறைய சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு, அதுல வந்து எப்படி நான் உதவ முடியும்னு தன்னை இணைச்சுக்கிறது, பலவிதமான சேவைகள்ல தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது. இப்ப இன்னும் கொஞ்சம் மேல போலாம். என்ன, ஒரு ஏழை சொல்லுவான், நான் என்ன சார் கொடுக்க முடியும் உலகத்துல அப்படின்னா, எல்லாராலும் இந்த உலகத்துல உதவ முடியும். ரத்த தானம் கொடுக்க முடியுமே, நம்முடைய உடம்புல ஊறுகிற ரத்தம் மறுபடியும் ஊறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம பதிவு பண்ணி வச்சு யாராவது ஒரு நோயாளிக்கு அறுவை சிகிச்சைக்கு தேவைன்னா விபத்துல ரத்தம் இழந்தவனுக்கு ரத்தம் கொடுக்க முடியும்னா எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும். திருச்சியில ஒரு டாக்டர் ஃப்ரெண்டு எனக்கு ஒருத்தர் இருக்கிறாரு.
அவர் வெளியூர்ல போய் ரத்தம் கொடுத்துட்டு வருவார். ஏன்னா ஒரு கணக்கு இருக்கு, இத்தனை வயசுக்கு மேல ரத்தம் கொடுக்கக்கூடாது, இத்தனை தடவைக்கு மேல ரத்தம் கொடுக்கக்கூடாது, ஒரு கணக்கு இருக்கு. அது முடிஞ்சு போச்சு அவருக்கு. அதுக்கும் மேல கொடுக்கணும்னா தான் வழக்கமா ரத்தம் கொடுக்குற இடத்துல எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வெளியூர்ல போய் கொடுத்துட்டு வருவார். வேற இடத்துல போய் ரத்தம் கொடுத்துட்டு வருவார். அவருக்கு எப்படி சர்வீஸை எவ்வளவு சிரமப்பட்டு பண்றாரு பாருங்க. இங்க எடுக்க மாட்டாங்க சார், எனக்கு இந்த ஏஜ்னு என்ன வேணாம்பாங்க, இருந்தாலும் நான் போய் கொடுத்துட்டு வருவேன் அப்படின்னு ஒரு காரியம் பண்றாரு. வெளியில போய் அந்த ரத்தத்தை கொடுத்துட்டு வர்றார். ரத்த தானம் பண்ண முடியுமில்ல, கண் தானம் பண்ண முடியுமில்ல. இப்ப நான் ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். இந்த கண் தானத்துல வந்து சில பேர் ரிலிஜனை கொண்டாந்து குறுக்க வச்சிடுறாங்க. என்ன தெரியுமா தப்பா சொல்றாங்க? நீங்க அப்படிலாம் கண்ணெல்லாம் தானம் பண்ணக்கூடாது, ஏன்னா கண்ணை தானம் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு வகையில இதுக்கு மறுப்பு சொல்றாங்க. என்ன மறுப்பு சொல்றாங்கன்னா, பின்னால உங்களுக்கு வந்து கடவுள் எதிரில் தோன்ற போது பார்க்கறதுக்கு கண் இருக்காது. இங்க நீங்க கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவர் பின்னால தோணுவார்ல, அப்ப பார்க்கறதுக்கு கண் இல்லாம போயிடும், அது உங்களுக்கு வீணா போயிடும், ஆனால் நீங்க அதை கொடுக்க கூடாது அப்படின்னு. சரி, புதைக்கிற மதத்திலேயாவது இந்த நம்பிக்கை கரெக்ட். எரிக்கிற மதத்துல இருக்கு இல்லையா, எரிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அவங்களும் சொல்றாங்க சாஸ்திரம் இதுக்கு விரோதமானது. நான் ஒரு பத்திரிகையோட கேள்வி பதில்ல மிக படித்த மெத்த படித்த நான் ரொம்ப மதிக்கிற ஒரு பெரிய நபர் எழுதியிருந்தார், கண் தானம் பண்ணக்கூடாது, பண்றது சாஸ்திரத்துக்கு விரோதம் அப்படின்னு எழுதியிருந்தார். நான் ரொம்ப கண்டனம் பண்ணி கடிதம் எழுதுனேன். நீங்க ரிலிஜன்ல கண் தானம் பண்ணினா கடவுளை கடவுளை நாளைக்கு நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியாதுன்னு சொல்றது அபத்தத்துல அபத்தம். ஏன் தெரியுமா? கண்ணப்ப நாயனார் கண்தானம் பண்ணியதால் தான் சிவபெருமானையே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றார் என்று இதே நாட்டில் சொல்லியிருக்கிறானா இல்லையா? கண்ணப்ப நாயனார் கண்தானம் பண்ணியதனுடைய பலனாகத்தான் சிவபெருமானுடைய காட்சியே கிடைத்தது அப்படின்னு இந்த நாட்டில் புராணம் எழுதி வச்சிருக்கிறோம். அப்ப கண்தானங்கிறத நம்ம எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டு இப்ப வந்து இந்த நூற்றாண்டுல சாஸ்திரப்படி கண்தானம் கொடுக்கறது தப்பு, எரிக்கிற உடம்பா இருந்தா கூட கொடுக்காதீங்க அப்படின்னு சாஸ்திரத்தை மேற்கோள் காமிச்சு, ரொம்ப பெரிய மனிதர் சார், நான் மதிக்கிற மிகப்பெரிய மனிதர், அவர் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. தயவு செய்து ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்து மதத்தினுடைய சாஸ்திரங்களின்படி கண்தானம் கொடுப்பது ஒருபோதும் தவறு அல்ல. இதுக்கும் மேல யாருக்கா நம்பிக்கை வரலன்னு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அப்படி கண்தானம் கொடுப்பதால் ஏதேனும் பாவம் என்பது ஒன்று நேரும் என்றால் அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஒருபோதும் அது ஒரு பாவமாக உங்களுக்கு சேராது. அந்த அளவுக்கு நான் உறுதிமொழி கொடுக்க தயாரா இருக்கிறேன். அது ஒருபோதும் உங்களுக்கு ஒரு பாவமாக சேராது. அதில் ஏதேனும் ஒன்று இருக்கும் என்றாலும் அந்த குறைகளை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அந்த குறை முழுவதும் என்னை சார்ந்தது. இப்ப இதை விட நம்ம வேற எப்படி சொல்ல முடியும்? கண்தானம் கொடுப்பதனால எந்த நஷ்டமும் வரப்போறது கிடையாது. கொடுக்கலாமா இல்லையா? இன்னைக்கு காலையில டாக்டர் ரமணி சாருடைய அந்த இதுக்கு சேவை மையத்துக்கு போய் டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த குழந்தைகள் கண் கிடைத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மறுமலர்ச்சி, மாறுதல். ஒரு இந்துவின் கண் ஒரு இஸ்லாமியருக்கு தரப்பட்டிருக்கிறது, ஒரு இஸ்லாமியரின் கண் ஒரு கிறிஸ்தவருக்கு தரப்பட்டிருக்கிறது. உயிரோடு இருக்கிற போதுதான் கண்கட்டு போய்விட்டார்கள். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் கண்கள் எத்தனையோ மாற்று மதத்தவருக்கு தரப்பட்டு மனித நேயம் பின்னப்பட்டிருக்கிறது. மனித நேயம் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஏ யாரோ எந்த மதத்திலேயோ பிறந்த ஒருவருடைய கண் இன்னொரு மதத்துல இன்னொருவருக்கு போய் சேர்ந்திருக்குன்னா இது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போ இதை கொடுக்கறதுக்கு என்ன நஷ்டம் இருக்கு? ஒரு செய்தி ரொம்ப பிரபலப்படுத்தப்பட்டது. ஒரு சின்ன பிள்ளை இறந்து போன போது அவனுடைய பல உறுப்புகளை வந்து பயன்படுத்தி சிறுநீரகத்தை கொடுக்க முடியும். மூளைச்சாவு ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னா அந்த உடம்புலேருந்து பல உறுப்புகளை வந்து லிவரை, கிட்னியை எத்தனையோ பேருக்கு கொடுக்க வேண்டிய மாற்று உறுப்புகளுக்கு கொடுக்க முடியும். அப்படி கொடுத்த பெற்றோர்கள் இந்த தேசத்துல வாழ்கிறார்கள். இதுல எல்லாம் நமக்கு வந்து எந்த பொருளாதார ரீதியாகத்தான் நம்ம கொடுக்கணுங்கிறது, அதுக்கு தேவை மன தெளிவு, அறிவு தெளிவு, மனதில் உறுதி, இவையெல்லாம் இருந்தா கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த அந்த உடல் உறுப்புகளை தானமா பண்ண முடியுமா இல்லையா, அவைகளையெல்லாம் நம்ம பதிவு பண்ணணும். இது ரொம்ப பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்தானம் பண்ணணும்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. இவங்க இறந்து போன உடனே இது வரைக்கும் இவனை பத்தி கவலைப்படாத உறவுக்கார அங்க வந்து சண்டை போடுவான். அதெல்லாம் அப்படி கொடுக்கக்கூடாது, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு குத்தி குத்தி கொடுத்துறதா, அது என்ன நியாயமா? இது வரைக்கும் உயிரோடு இருக்கும்போது நிஜமாவே கண்ணில் குத்துறதுக்கு தயாரா இருந்தான். ஆனா அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் தானம் பண்ணும் போது அங்க வந்து யோசனை சொல்லுவான், அதெல்லாம் கொடுக்கப்படாது, அது நல்லது இல்லை, அது தப்பு, அது ஊனமா போயிடும், அது பின்னமா போயிடும், அப்படிலாம் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பான். என்னுடைய நண்பருடைய அப்பா, அவர் வந்து லைஃப்ல ரொம்ப ஆர்த்தடாக்ஸ், ரொம்ப விசித்திரமான காரியம்லாம் பண்ணுவாரு. அப்படி ஆர்த்தடாக்ஸா இருந்தவர் லாஸ்ட் மினிட்ல ஒரு பெரிய சேஞ்ச் வந்து சார், அன்பிலீவபிள். லாஸ்ட் மினிட்ல என்ன அவருக்கு ஒரு சேஞ்ச் வந்து என்னமோ தெரியல. ஒய்ஃபை கூப்பிட்டாரு, இந்த நான் செத்ததுக்கு அப்புறம் இந்த உறவுக்காரன் அவன் தான் இவன் தான் சொல்லி அது இதுன்னு சொல்லி நம்ம சம்பிரதாயம் அது இதுன்னு சொல்லி எல்லாம் கூத்தடிக்காதீங்க. நான் இறந்தேன்னா என் உடம்பை இம்மீடியட்டா ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு டொனேட் பண்ணுங்கன்னாரு. ஏன் பல பேர் அங்கே அந்த பார்க்கறதுக்கு பாடி வேணும் இல்லையா, டெட் பாடி வேணும் இல்லையா, அவங்க ரிசர்ச் பண்ணுறதுக்கு வேண்டியதுக்கு. அதனால பேசாம என் டெட் பாடியை ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு கொடுத்துருங்க, அவங்க அதை எப்படி பயன்படுத்துறாங்களோ பயன்படுத்திக்கிட்டோம், அதை விட்டுட்டு நீங்கள் இங்கே வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு செத்து போயிட்டார். பாருங்க, அவருக்கு இறக்குற வரையில அவருடைய மைண்ட் வேற மாதிரி இருந்தது. எப்படி யாரை சந்திச்சாரோ தெரியல, என்ன அவருக்கு தோணுச்சோ தெரியல, தன்னுடைய உடம்பு பயன்பட வேணுங்கிற எண்ணத்தோட அவர் தானம் பண்ணார். பார்சிகள்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், இறந்து போனதுக்கு அப்புறமும் தன்னுடைய உடம்பு பயன்படணுங்கிறதுக்காக இறந்த உடம்ப கழுகுக்கு உணவா கொடுப்பாங்க. ஒரு மரண கிணறுன்னு ஒன்று இருக்கு, அங்க கொண்டு போய் வச்சிடணும். வச்சுட்டா கழுகுகள் கொத்தி தின்னணும். ஏன்? அதுல ஒரு சின்ன ஒரு அழகு இருக்கு. இது ஒரு உணவு சங்கிலி. நாம பலவற்றை தின்று வளர்ந்தோம், புல்லையும் கனியையும் உணவுகளையும் தின்று தின்று வளர்ந்தோம். ஒன்ன ஒண்ணு தின்னு ஒன்ன ஒண்ணு தின்னு ஒன்ன ஒண்ணு தின்னு தான் வளரும். இந்த உணவு சங்கிலியில் பிணம் தின்னுகிற கழுகும் படைக்கப்பட்டிருப்பதால் அது தின்னுவதற்கு என்னை தருகிறேன்னு தந்து உணவு சங்கிலியை பூர்த்தி செய்வேன் என்பது பார்சிகளுடைய வழக்கம். இருக்கலாம், அதெல்லாம் ஒரு லேசா வரலாம், கொடுக்குறவங்களுக்கு ஒரு புகழ் வரலாம், ஒரு பாராட்டு வரலாம். திருவள்ளுவரை இசைப்பட வாழ்தன்னு எழுதுறார். ஆனா இத்தனையும் தாண்டி உள்ளிருக்கிற அந்த அன்பு தான் உந்தணும். உள்ளிருக்கிற சகோதர பாசம், மனித பண்பு, அது உந்தி நம்ம கொடுக்கிற போது கொடுக்கிற அந்த எண்ணம் இருக்கு, அது ஒரு தனி அழகு. ஒரு சம்பவம், ஒரு டீ கடை, அதுக்கு தள்ளி நான் ஒரு இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறேன். இப்படி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பிச்சை எடுக்கிற பிள்ளை, அலுமினிய தட்டு நசுங்கி இருக்கு. அதுல பிச்சை எடுத்து பிச்சை காசு சில்லற காசு எடுத்துக்கிட்டு அந்த பிள்ளை வருது. அந்த காசோடு அப்படி வந்து அந்த டீ கடையில டீ வாங்கணுங்கிற ஐடியாவோட அந்த அலுமினிய தட்டு இருக்கிற காசெல்லாம் பொறுக்கி அப்படி எடுத்து எண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு நோயாளி முதியவர் பெரியவர் ஒருத்தர் வந்து அந்த டீ கடையில இலவசமா டீ கேட்டார். இது நடந்த சம்பவம். இலவசமா டீ கேட்டார். டீ கடைக்காரர் ரொம்ப கோவமா கொடுக்க முடியாது போ அப்படின்னார். ஐயா பசி தாங்கலை, ஒரு டீ கொடுங்கய்யா, டீ கொடுங்கய்யா, பசி தாங்கலைன்னு கெஞ்சுறார் அந்த பெரியவர். அந்த நேரத்துல அந்த பெரியவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த டீ கடைக்காரர் இன்னொருத்தர் நீ பேசுன வெந்நீர் எடுத்து ஊத்திடுவேன், பாய்லர் இருக்கிற வெந்நீர் எடுத்து ஊத்திடுவேன் அப்படின்னு கையை வைக்கிறார். இந்த அலுமினிய தட்டை சில்லறையை எண்ணிக்கிட்டு இருந்த அந்த புள்ள, சின்ன புள்ள, ஒரு எட்டு வயசு இருக்கும். அது என்ன சொல்லிச்சு, இந்தா நிறுத்து, காசு இல்லைங்கிறதுக்காக தாத்தாவை திட்டுறியா நீ?